இங்கு சீராக அமர்ந்திருக்க சீர்திருத்தமான சிங்காரப்பன் மேடையில் நான் வந்திருக்கிற பொழுது நான் யார், என் பேர் என்ன, உனக்கு தெரியுமா என்ன?
ஆமாங்க ஆமாங்க. நீ யார், உன்னுடைய பேர் என்ன? நாங்கள் சொன்னால் தெரியும், நீங்கள் சொன்னால் தெரியுங்க.
எப்படி ஏ பையா,
என்ன ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக எடுத்துரைத்தால் எனக்கு தெரியும் சுவாமி.
நான் யார், என் பேர் என்ன சொல்லட்டுமா?
நீங்க யார், உங்களுடைய பேர் என்ன? ஆகட்டும் சுவாமி. போடு
என்ன நான் வெற்றி விஜய ராஜனானே, என்ன விஜய காண்டி வீரனானே,
அரசே,
ஏய் என்ன வெற்றி விஜய ராஜன் விஜய காண்டிபன் வந்தேன், என்ன வெற்றி விஜய ராஜன் விஜய காண்டிபன் வந்தேன்,
ஆகட்டும் அரசே.
என்ன கண்டபடம் இருக்காதீரே
அரசே அரசே அரசே, போடு போடு
விஜய காண்டிப வீரனானே.
அரசே.
அர்ஜுன மகாராஜனுக்கு
மகாராஜனுக்கு, மகாராஜனுக்கு, அர்ஜுன மாமன்னனுக்கு, அர்ஜுன மன்னனுக்கு, யார் மகனுக்கு,
கண்டாரோ காட்டு எடுக்கணுமா?
மகாராஜ ராஜ ராஜ ராஜ
எடுக்கிறதுனா சொல்ல எடுக்கா.
அர்ஜுன மகாராஜனுக்கு, மகா வீரனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்குன்னு சொன்னேன்.
இல்ல இனிமே வார்த்தை வேற மாதிரி வந்துச்சே.
இல்ல அப்படி சொல்ல மாட்டேன், எப்பயுமே ஒரு காலம் சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னா பிய பிஎம் என்று என் வாயில துப்புங்க.
நான் போய் தங்க சொல்றியா? ஏய்
ஏன் ஏய், அவர் கோவக்காரர் கம்முன்னு இருக்கிறான்.
அவங்க கோவக்காரனா?
அவர் கோவக்காரர், அவர் கோவக்காரர் மேச்சேரில இருந்து புளுத்திட்டு வந்திருக்கிறாரு, புல்லட்ல வந்திருக்கிறாரு,
கோபம் வந்தா அதில் தான் வரணுமா?
புல்லட்ல வந்திருக்கிறீங்கன்னு சொல்றேன்.
டேய், என் பெயர் மன்னாதி மன்னர்களும் மகனமிடதாங்கி வேந்தர்களும் ஏழு பதினான்கு உலகங்களிலும் போற்றக்கூடிய மகாவீர பிரதாபன்.
இருந்தாலும் what is your name? போற்றக்கூடிய மகாவீர பிரதாபன்.
பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை கை கட்டால் ஆவாது.
பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமை சோமால கிழமை.
பூர்ண சந்திர உதயத்தில் திருமால் வலுவலவை மன்மதமால் வடிவம் பஞ்சவர்ண திரேகம் பதினோரு அழகு பன்னிரண்டு பெயருடன் பிறந்த பார்த்திபன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுன மகாராஜனின் பெயர்.
ஆமா சரிங்க. மன்மதன் போல் வடிவம், திரேகம், அழகு, பிறந்துட்ட ஓ அர்ஜுன மகாராஜன்.
சபாஸ்.
மகாராஜா ஐயா, அப்படி உங்கள் வயிறு அர்ஜுன மகாராஜனாக இருந்தாலும் இந்த அர்ஜுன மாமன்னனை பெற்றார்களே உங்கள் தாய், உங்கள் தாய் புண்ணியவதி, புண்ணியவதி எப்பேற்பட்டவள்.
சரி, எடா சொல்ற நண்பா? என் தாயோ குந்தி அம்மா, என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜன்.
தாயோ குந்தி அம்மாள், தன் தந்தையோ பாண்டுபுத்திர மகாராஜன்.
என் தந்தையாருக்கு இருந்த மனைவி யார் யார்?
இரண்டு மனைவிகள். யார் யார்?
குந்தையம்மன் மந்தார தேவி.
மந்தாரி தேவி.
இரண்டு மனைவிகளை திருமணத்தை செய்து யார் யார் பிறந்தோ
திருமணம் செய்து யார் யார் பிறந்தீர்கள்? கூடி பிறந்தவர்கள் யாரு?
அது சொல்லணுமா?
பின்ன சம்பளம் வாங்கல யாசோ பண்ணையா? யார் யார் சொன்னீங்க?
சொல்லட்டுமா
நீ சொல்லலைன்னு அடிச்சு விடுவாங்க.
நண்பா? இந்த தாரனல்ல ஏண்டா புகழ் படைத்த
ஆகட்டும் மரத்தி.
என்ன எங்கள் அண்ணா நண்பா தர்மராஜன் என்னவர் எங்கள் அண்ணா.
அப்படியே சாமி.
எனவே வெற்றினாலோ மதகரியோ அவர் மச்சானே நண்பா வருங்கள் என்ன.
சாமி எப்படி
ஏய்
ஐயா, நீங்கள் கூடி பிறந்தவர்கள் யாராரு?
தர்மன், வீமன், அர்ஜுனன், அகல சகாதேவன், சங்குமதி,
ஓ சகாதேவன். மொத்தமாக ஆறு பேர்.
அப்படியெல்லாம் பிறந்து
போன பிறகு போடலாம்.
நண்பா
எத்தனை பேர்? ஆறு பேர் பிறந்து நாடு அஸ்தினாபுரம்.
அப்படி பிறந்து என் நாடு அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரத்திலே பாதி நாட்டுக்கு சொந்தக்கார பாண்டவர் ஐந்தரசர்கள், துறையினால் வஞ்சிக்கப்பட்ட பாண்டவர்கள் பாடசாலையை விளையாட்டிலே துவங்கி
பாண்டவர்கள் இவர்கள். பாண்டவர்கள் விளையாட்டிலே துவங்கி
எங்களை எத்தனைய வஞ்சகம் செய்து இப்பொழுது பாரதபோர் துவக்கமறை வந்துவிட்டது.
எவ்வளவோ வஞ்சனைகள். அம்மா ஓ சரிங்க, வந்து விட்டது.
துரியனாகப்பட்டவர் பாண்டவர்களுக்கு பாதி நாடு கேட்க யார் ஒருவனுக்கு வீரம் இருக்கிறதோ அவன் இந்த நாட்டை ஆளட்டும்.
துரியாகப்பட்டவர் பாதி பாதி நாடு கேட்க வீரம் இருக்கிறதோ ஆளட்டும்.
எப்படி
யாருக்கு வீரம் இருக்கிறதோ அவன் வாழட்டும்.
சிவபெருமானுடைய சடாபாரத்தில் சந்திர பகவான் முதல் நாற்பத்தி ஏழு தலைமுறையாக கட்டி காத்த சந்திரகுல பரம்பரைய கண்டவர்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
ஆமாங்க, கட்டி காத்த சந்திர குலத்த பரம்பரையே. ஆமா சரிங்க.
அப்படி ஒருவேளை இந்த நாட்டை அவனுங்களுக்கு ஆளணும் என்ற எண்ணம் இருந்தால் பாரத போர்து வைக்கலாம்.
ஒரு வேலை ஒரு எண்ணம் இருந்தால் பாரத போர் துவக்கலாம்.
வீரமுள்ளவன் இந்த நாட்டை ஆளட்டும்.
வீரமுள்ளவன் இந்த நாட்டை ஆளட்டும்.
அப்படி என்று பாரத போர் வைக்கி நேற்றோடு பதினாறு நாள் முடிந்து விட்டது.
ஓ
நாளை விடுந்தால் பதினெட்டா பதினேழாவது நாள் சண்டை.
வெற்றிகரமாக முடிந்தது. எல்லாமே ஜெயம் பெற்றீர்களா சுவாமி?
ஆமா, கண்ணன் அருளினால் ஒவ்வொரு நாளும் இந்த பாண்டவர்கள் அண்ணன் தருமருக்கு மகுடாபிஷேகம் சூடுவதற்கு வழிவகுத்து வந்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
வெற்றி பெற்றீர்கள் இன்றைக்கு. ஆமா ஆகட்டுங்க, ஆகட்டும் சுவாமி.
அப்படி இருந்தாலும்
இருந்தாலும் இன்றைக்கு என்ன விஷயம்?
நாளை பாரத போர் பதினேழாவது நாள் யுத்தகத்திற்கு யார் வரப்போகிறார்?
ஆமாங்க, உண்மைதான். யார் வருகிறார்?
துரிய பட்சத்திலிருந்து இந்த பாண்டவர்களிடத்திலிருந்து யார் யுத்தத்திற்கு போக வேண்டும் அப்படி என்று மாமன் கண்ணனை அழைத்து சற்று ஆலோசனை கேட்டு அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
சரிங்க சரிங்க, தெரியுமா உங்களுக்கு? ஆகட்டுங்க. ம், இன்றைக்கு பாருங்கள் சுவாமி, போகலாம்.
புறப்படுவார்களா?
மாமா.